தூய மத்தேயு எழுதிய நற்செய்தி பிரிவு பத்து, இறைவசனம் பனிரெண்டு மற்றும் பதிமூன்று. அந்த வீட்டுக்குள் செல்லும் பொழுதே வீட்டாருக்கு வாழ்த்து கூறுங்கள். வீட்டார் தகுதி உள்ளவராயிருந்தால் நீங்கள் வாழ்த்தி கூறிய அமைதி அவர்கள் மேல் தங்கட்டும். அவர்கள் தகுதியற்றவர்களாயிருந்தால் அது உங்களிடமே திரும்பி வரட்டும். ஜபம். உலகில் வாழும் எல்லா மக்களின் நன்மையை மட்டும் விரும்புகின்ற இறைவா, நாங்கள் செல்கின்ற இடங்களிலும் சந்திக்கின்ற மக்களிலும் அமைதியை மட்டுமே ஏற்படுத்துகின்றவர்களாக நாங்கள் வாழவும் உமது அருள் நாடுகின்றோம். எங்களுக்கு வேண்டிய அருள் நலன்களை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. Amen.